ஏன் சரியான முறையில பணம் சம்பாதிப்பது பத்தி இன்னும் அதிகம் பேசல, சீக்கிரம் பணக்காரர் ஆக்கலாம் மாதிரி யோசனைகளை மறந்துடுங்க. உங்க வங்கி கணக்கு பலப்படுத்த சில நிரூபிக்கப்பட்ட வழிமுறைகளை இங்கே பார்க்கலாம். முதல்ல ஒரு முதலாளி மாதிரி பட்ஜெட் போடுங்க. உங்க பணம் எங்கே போகுதுன்னு தெரின்னு தெரிஞ்சுக்கிறது, அதுல பெரும்பதியை உங்ககிட்டே வச்சுக்கிறதுக்கு முதல் படி. அடுத்து சைடு ஹசிலே பத்தி கேள்விப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஃப்ரீலான்ஸ் வேலைகள்ல இருந்து உங்க பொழுதுபோக்களை பணமாக்குறது வரை ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு. முதலீடு செய்யவும் தயங்காதீங்க. பங்குக, மியூச்சுவல் ஆபன்ஸ் அல்லது ரியல் எஸ்டேட் என எதுவா இருந்தாலும் நீங்க தூங்கும் போதே உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யட்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கத்தல் என்பது சம்பாதிப்பதுக்கு சமம். உங்க திறன்களையும் அறிவையும் தொடர்ந்து மேம்படுத்துங்க. நீங்க எவ்வளவு அதிகமா தெரிஞ்சு வைக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமா வளர்வீங்க, அதாவது பண ரீதியா. கடைசியா, செலவு செய்வதற்கு முன்பு எப்போதும் சேமிக்கவும். சேமிப்பை ஒரு விஐபி கிளப் நுழைவு கட்டணம் மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல்ல அதை செலுத்துங்க, அப்புறம் உங்க முதலீடுகளோடு கொண்டாடலாம்.